தமிழர் தேசம் கட்சி பூரண மதுவிலக்கை கொள்கை கட்சி. வாய்க்கல்ல, பேச்சுக்கல்ல, போராட்டத்திற்கல்ல. என் தலைவன் முதல் தொண்டர் வரை எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அவர்கள் குடிக்காம வர வேண்டும். யாரும் குடிக்க கூடாது. குடும்பத்தை பார்க்க வேண்டும், தொழிலை பார்க்க வேண்டும். நீ சாதிக்கு குடிச்சாலும் சரி, கசத்து குடிச்சாலும் சரி, துக்கத்துக்கு குடிச்சாலும் சரி, அது விஷம், விஷம், விஷம் தான். அது என்ன இது பண்ணாலும் விஷம் தான். போன வாரத்தை யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு இதை பார்த்தேன், டாக்டர் பேசினாரு. இந்த வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் பீர் குடிக்கிறேன், மாசத்துக்கு ஒரு நாள் நான் பீர் குடிக்கிறேன், இல்ல எப்பயாச்சும் ஒரு பார்ட்டிக்கு மட்டும்தான் ஒரு கோட்டை அடிப்பேன் அப்படிங்கிற சொல்றவங்க இன்னைக்கு பேசினா போச்சு. இந்த டாக்டர் சொல்றாரு, ஒரு பீர் நீ குடிச்சாலும், ஒரே ஒரு பீர் நீ குடிச்சா கூட ஆல்கஹால் உள்ள போச்சுன்னா உன் கிட்னி, லிவர் எல்லாமே பாழா போயிடும். அதுக்கு மேல உன் மதி கெட்டுவிடும். நீ உன் குடும்பத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நீ செய்கின்ற தொழிலில் முழுமையாக ஆதிக்கம் செலுத்த முடியாது. உறவினரும் கெட்ட பேர் தான் வரும். எந்த ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் என்ன போனாலும் உங்க உறவினர் என்ன சொல்லுவான்? அவன் அக்கா குடிகார பையன், அவனை பார்த்து கூட்டுவாங்க ஃபங்க்ஷனுக்கு. அந்த சூழ்நிலையை இந்த இரண்டு கட்சிகளும் இன்னைக்கு ஆகிப்போச்சு. நம்ம பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு, ஒரு கல்யாணம் வருது, அடிக்கிறவன் 40 பேர் சேர்ந்து இந்த நாட்டை, இந்த வீட்டை நாசமா தான் ஆக்கிட்டு இருக்கான். குற்ற செயல்கள் ஒரு ஆய்வு சொல்லுது, தமிழகம் முழுவதும் குற்ற செயல்கள் அதிகமாக நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது இந்த தமிழகத்துல தான். அது எதனால? மதுவால தான் குற்ற செயல் அதிகமாக நடைபெறுகிறது. இது ஆய்வு. தமிழக அரசு மறுக்க முடியாது, தமிழக அரசு மறுக்க முடியாது. இந்தியாவிலேயே அதிக ரோடு ஆக்சிடென்ட்ல ஆகுறது எந்த மாநிலம் கேட்டோம்னா அது தமிழகம் தான் முதலிடமா இருக்கு. 100 பேர் ஆக்சிடென்ட்ல சாவுறான் அப்படின்னா 98 பேர் குடிச்சிட்டு தான் சாவுறான். இது ஆய்வு ரிப்போர்ட், இப்ப வந்த ரிப்போர்ட், ஆல் இந்தியா ரிப்போர்ட்ல தமிழகத்துல தான் இந்தியாவிலேயே அதிக ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்ல 100 பேர்னா 98 பேர் குடிச்சிட்டு தான் சாவுறோம், குடிச்சிட்டு தான் இடிச்சிட்டு விழுவுறோம். ரோட்ல நடந்து போறவன் மேல வந்து இடிக்கிறான், கடைக்குள்ள வண்டியை விடுறான், குழந்தைங்க மேல விடுறான். அதெல்லாம் இந்த அரசாங்கம் தட்டி கேட்பதற்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த நாட்டுல அரசாங்கம் முன்னாடி எப்படி இருந்துச்சு? கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறோம், கள்ளச்சாராய சாராய தடுப்பு போலீஸ் அப்படி இருந்தாங்க. கலெக்டரோட சேர்ந்து வருவாய்த்துறையோட சேர்ந்து.